யார் இந்த கேபிவை பாலா சர்வதேச கை கூலியா ஐயா நான் தினக்கூலி எவ்வளவு வன்மோ இல்ல நடிகர் கே பி ஒய் பாலா சமீப காலமாக பல்வேறு உதவிகளை செஞ்சுட்டு வந்திருக்காரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க மலை கிராமங்களுக்கு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்துருக்காரு மாற்றுத்திறனாளிகளுக்கு வீல் சேர் வறுமையில் இருந்தவங்களுக்கு பைக் வாங்கி கொடுத்துருக்காரு அது மட்டும் இல்லாமல் விவசாய குடும்பத்திற்கு மாடு கஷ்டத்தில் இருந்தவங்களுக்கு குட்டி டிராக்டர் அயன் கடைக்கு வாஷிங் மிஷின் அப்படின்னு பல உதவிகளை செஞ்சுருக்காருங்க சமீபத்தில் அவர் காந்தி கண்ணாடி அப்படின்ற படத்தில் ஹீரோவாகவும் நடிச்சிருக்காரு இந்த படம் ரெண்டு வாரத்துக்கு முன்னதான் ரிலீஸ் ஆச்சு இந்த நிலையில் கேபி பாலா பல பேருக்கு எப்படி உதவி செய்கிறார் அவருக்கு எங்கிருந்து பணம் வருது அப்படின்னு ஒரு சர்ச்சையும் சில தினங்களாகவே வெடிச்சிட்டுருக்குங்க அவர் ஒரு சர்வதேச கைக்கோளி போலியான ஆம்புலன்ஸ் வண்டியை வாங்கி கொடுத்ததாகவும் ஒரு சர்ச்சை கிளம்பியிருக்க இந்த நிலையில இந்த சர்ச்சையை பத்தி கேபி பாலா கடுப்பாக இப்ப ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார் அந்த வீடியோ தான் இப்ப நம்ம பார்க்க போறோம் யார் இந்த கேபி பாலா பாலா எக்ஸ்போஸ்ட் பாலா வந்து ஒரு சர்வதேச கைக்கூலி ஒரு ஸ்கேம் இவன் மாட்டோன்னு நினைச்சா வாங்கற அடிக்கலாம் இந்த வண்டிதான் அண்ணன் கேப்பி பாலம் எனக்கு வாங்கி கொடுத்தது இதை வந்து நிறைய பேர்லாம் சொல்றீங்க வண்டி வந்து வாங்கி கொடுக்கல பொய்யானது நம்பர் பேர்லாம் மறைச்சிருக்காங்க சொல்றீங்க இது வண்டி நான் ஜெப்ட்டு நான்தான் ஓட்டுறேன் அண்ணா எனக்கு வாங்கி கொடுத்த வண்டி தான் எவ்வளோ வன்மோ இல்ல சரி ஓகே நானும் வந்து இந்த இந்த ரெண்டு தளா சரி ஓகே இது ஓகே இது இப்போ முடியும் அப்போ முடியும்னு பார்த்துட்டு இருந்தேன் ஒரே ஒரு படம் பண்ணேன் அந்த படத்துக்கு அப்புறம் இவ்வளோ வந்து ஏதாவது ஒன்று பண்ணுவாங்கன்னு எனக்கு சித்தியமா தெரியாது ஒரு சின்ன காண்ட்ரவர் போயிட்டு இருக்கு இந்த ஆம்புலன்ஸ் டிடி சொல்லி மென்ஷன் ஆயிருக்கும் அது வந்து நாங்கள் கொடுத்த அடுத்த நாளே எங்களுக்கு தெரிய வந்துருச்சு அது வந்து டி மட்டும்தான் அன்னைக்கு பண்ண பெயிண்டிங் ரீ வந்து டி டி நெக்ஸ்ட் எக்ஸஸ் ஒன்று ஆட் ஆகிட்டுன்னு சொல்லிட்டு எஃப்சி முடிஞ்சதுனால இது நம்ம கேரேஜில் போட்டோம் அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் ஆம்புலன்ஸ் நம்ம கொடுத்து அது பயன்பாட்டில் இருந்துட்டு தான் இருக்கு மக்களுக்கு அது எந்த விதமான பிரச்சனையும் எதுவுமே கிடையாது ஸோ இந்த ஆம்புலன்ஸ்னால எவ்வளோ குழந்தைங்க பிறந்தாங்க எவ்வளோ பேர் உபயோகம் அடைஞ்சாங்க எவ்வளோ உதவி பண்ணிச்சுங்கிறத பத்தி யாருமே பேசவே இல்லை இந்த ஆம்புலன்ஸ் வந்து ஒரு நம்பர் பிளேட் ஒரு டி பிரச்சனை சின்ன டி அந்த டி பிரச்சனையை வச்சுக்கிட்டு எவ்வளவு பண்றாங்க இந்த ஆம்புலன்ஸ் மூலயமாவும் இந்த எத்தனை ஊருக்கு தண்ணி இல்லாதவங்களுக்கு தண்ணி கிடைச்சி அந்த ஊர் மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க எவ்வளவு ஆட்டோ டிரைவர்ஸ் இருக்காங்க அது மட்டும் இல்லாம இந்த ஆம்புலன்ஸ் எவ்வளவு பேர் பழச்சிருக்காங்க இந்த ஆம்புலன்ஸ் சர்வீஸ்ல அது இல்லாம எவ்வளவு பசங்க வந்து படிக்கிறாங்க இதெல்லாம் சொல்லக்கூடாது அதெல்லாம் யாரும் நம்ம வந்து நல்ல பண்ற விஷயங்கள பாசிட்டிவான விஷயங்கள் எதுவுமே போடுறதில்லை ஏதோ ஒரு சின்ன டி ஸ்டிக்கர் பிரச்சனை அதை வச்சிக்கணியும் எக்ஸ்போஸ்ட் முகத்திரை கிழிஞ்சது அதுலயும் ஒருத்தர் போட்டிருக்காரு சர்வதேச கை கூலியா ஐயா நான் தினக்கூலி அது கூட பரவாயில்ல இந்த ஹாஸ்பிட்டல் வந்து கட்டுறான் எப்படி காசு எங்க நான் ஈவன் போறேன் நான் வந்து ஆங்கரிங் பண்றேன் நான் படம் அடிக்கிறேன் ஆட் ஷூட் பண்றேன் அதை தாண்டி நான் ஃபாரின் இவன்ஸ் போறேன் இதுலயே வந்து ஒரு ஃபாரின்ல இருந்து யாரோ காசு தராங்க யாருங்க காசு தருவா அந்த காலத்துல என்கிட்ட ட்ரெஸ்ட் கிடையாது என்கிட்ட எந்த விதமான கிரவுண்ட் பண்ணி ஆக்டிவிட்டிஸ் பண்றேன் எதுவுமே கிடையாது நான் சொந்தமா சம்பாதிக்கிறது மட்டும்தான் நான் டே நைட்டா ஓடி சம்பாதிக்கிறதா பண்றேன் அதுல எப்படி ஹாஸ்பிட்டல் கட்டினா அவ்வளவு காசு வேணுமே இவ்வளவு காசு வேடுமே ஏங்க நான் வீடு கட்ட வேண்டிய அந்த கால் கிரவுண்ட் இடத்துல பின்னாடி அமுதவான ஒரு கால் கிரவுண்ட் வாங்கி அரை கிரவுண்ட்ல வீடு கட்டுற இடத்துல நான் வந்து ஒரு சின்னதாக ஒரு கிளினிக் கட்டுறேன் அதுக்கு வந்து சொல்றாங்க எப்படி வந்து இவருக்கு காசு கிடைக்குது ஏங்க இதே நான் வந்து ஒரு ஒன்றரை கோடி ரூபாய்க்கு லக்ஸரி காரும் ஒரு அடுக்குமாடி வீடும் கட்டின் தான் உனக்கு எந்த பிரச்சனையும் வந்திருக்காரு நிறைய பேர் சொன்னாங்க பட் அந்த அடுக்குமாடி வீடுக்கு பதிலாக அந்த ஹாஸ்பிட்டலும் இந்த லக்ஸரி காருக்கு பதிலாக ஆம்புலன்ஸ் வாங்கணும்னு நினைச்ச ஒரு விஷயத்தினால இவ்வளவு பிரச்சனை வருது இப்ப கூட நான் வந்து எதுக்கு இந்த வீடியோ போறேன்னா சரி ஓகே நேத்தி இது இது முடிஞ்சிடும் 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 நினைச்சேன் பட் இல்ல இது வந்து முடின மாதிரியே இல்ல ஸோ அதனாலதான் வந்து ஏன்னா நம்மளுடைய பேரை வந்து மக்கள் கிட்ட கலங்கடிக்கணுங்கிற ஒரு விஷயத்துக்காக இவ்வளவு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு பரவாயில்ல இப்போ நான் ஏன் வீடியோ போட்டேன்னா இதை பார்த்து நிறைய மக்கள் வந்து நிறைய பசங்க வந்து ஐயோ பிள்ளை பண்ண பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு பின் வாங்கிட கூடாது கடைசி வரைக்கும் அவங்களால முடிஞ்ச உதவி ஏன்னா நம்மள பார்த்து நிறைய பேர் பண்ணிருக்காங்க உண்மையா வண்டி ரெஜிஸ்டர் பண்ண புக்கு எல்லாமே இதெல்லாம் இருக்கு அதுலயும் வந்து வீடியோ எடுத்து யூடியூப்ல போட்டு சம்பாதிக்கிறான் நான் வீடியோ எடுத்து இன்ஸ்டாகிராம்ல தான் போடுறேன் இன்ஸ்டாகிராம்ல போட்ட காசு கிடையாது யூடியூப் சேனல் சின்ன தான் காசு என்ன யூடியூப் சேனல் கிடையாது ஆனா என்னை பத்தி தப்பா பேசி யூடியூப்ல போட்டுதான் ஒரு சில காசு சம்பாரிச்சிட்டு இருக்காங்க சமீபமா சோ நான் என்ன சொல்றதுன்னு தெரியல பாத்துக்கலாம் எவ்வளோ வன்மத்தை தாண்டி வாழ வேண்டியதாக இருக்குன்னு இப்படி தான் தெரியுது பிரச்சனை இருக்குன்னு தான் நல்லது பண்ணுறோம் ஆனால் நல்லது பண்ணுறதுலேயே ஒரு பிரச்சனை இருக்கான்னு கேட்டால் என்ன சொல்கிறது தெரியல நன்றி இந்த ரெண்டு நாளாக நான் படுற கஷ்டத்துக்கு எல்லாத்துக்கும் நன்றி ஆனால் நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்த்து நான் ஓட மாட்டேன் எனக்குன்னு மக்கள் இருக்காங்க அவங்களுக்காக நான் கடைசி வரையும் ஓடுவேன் தேங்க்யூ ஓகே மக்களே நீங்கள் சொல்லுங்கள் கேபிஐ பாலா வெளியிட்டிருக்கிற இந்த வீடியோவை பற்றி என்ன நினைக்கிறீங்க பாலாவை குறை சொல்கிறவங்கள பற்றி உங்கள் கருத்து என்னென்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் அண்ட் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் செய்திகளை பற்றி தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம ட்ரெண்ட் மாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க